படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லஞ்ச் விழாவிற்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. டைரக்டர் யு அன்பு மற்றும் டிஸ்ட்ரிபியூட்டர் எல்லோருமே போய் சந்தித்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நாளைய தினத்தில் படைத்தலைவன் ஆடியோ லஞ்சு சென்னையில் உள்ள பிரசாத் ஸ்டூடியோவில் நடைபெற உள்ளது. அந்த ஸ்டூடியோவில் எல்லோருமே வரலாம். அழைப்புகள் கொடுத்துருக்குறாங்க. யு அன்பு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லஞ்சு மிக பிரமாதமாக நாளை நடைபெற உள்ளது. ஒரு மணியிலிருந்து நாளைக்கு மதியம் தொடங்கப்படுகிறது. வடபழனியில் உள்ள பிரசாத் ஸ்டூடியோவில் இந்த படத்தோட ஆடியோ லஞ்சு வெளியிட்டு வெளியிடுறாங்க. மிக அற்புதமாக நமது சண்முக பாண்டியன், யாமினி சங்கர் மற்றும் கருடராம் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. இளையராசா இசையில் மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தோட ஆடியோ லஞ்சிற்கு திரைப்பிரபலங்கள் நிறைய பேர் கலந்து கொள்றாங்க. இருந்தாலும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களையும் அழைப்பு கொடுத்திருக்கிறாரு டைரக்டர் யு அன்பு மற்றும் சக நடிகர்களும் கலந்து கொள்றாங்க. நமது கேப்டனின் படைத்தலைவன் திரைப்படத்தோட ஆடியோ லஞ்சு நாளை வெளியீடு மிக பிரம்மாண்டமாக நடக்கும்.